எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிரேவி வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் சின்ன வெங்காயம் போட்டிருக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இதோடு வந்துட்டு நம்ம மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். மிளகு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. காரத்துக்காக நம்ம இதில் மிளகு வந்து ஆட் பண்ணுறோம். சீரகம், சோம்பு எல்லாமே இந்த தாளிப்புக்கு நம்ம போடணும். வெங்காயம் வந்து இதில் நல்லா வதங்கணுங்க. வதங்கும் போது தான் நமக்கு கிரேவிக்கே ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வந்து வதங்கணும் நல்லா. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்த ஸ்டேஜில் இதோட நம்ம வந்துட்டு ரெண்டு தக்காளி சேர்த்துறோம். நாம் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோங்க. சிக்கன் வித் போனு தான் எடுத்திருக்கோம். அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம கொஞ்ச நேரம் இதை வதக்கணும். வதங்கி ரெடியான பிறகு அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நாம் இதை வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணுங்க. திரும்ப அதே கடாயில் வந்துட்டு கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போ இது பொரிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகாய் சின்ன சைஸ் வந்து நம்ம ஒரு மூணு பச்சை மிளகாய் இதில் சேர்க்குறோம். ஏன்னா இதில் ஆல்ரெடி நம்ம மிளகு சேர்த்துருக்கோங்க. அதனால் நாங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், ஒரு பெரிய வெங்காயம் அளவு. இதோட இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்து இது நல்லா வதங்கணும்.
இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு இதில் வெங்காயம் வதங்கின ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோங்க. அது வந்து ரெண்டு ஸ்பூன் நம்ம சேர்த்துறோம். நீங்கள் உங்கள் சிக்கன் வந்து சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த அளவு வேணுமோ சேர்த்துக்கலாம். நம்ம அரை கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்திருக்கோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வதங்கின ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி இது நல்லா வந்து வதங்கணும். இதோட பச்சை வாசம்லாம் போகணும். அந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம இதை வந்து நல்லா வதக்கணுங்க. இது ஓரளவுக்கு கொதி வந்த பிறகு நம்ம என்ன பண்ணோன்னா, சிக்கன் வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சிக்கனை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதில் கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணுறோம். தேவைக்கு ஏற்ற மாதிரி கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் வந்து இரண்டு ஸ்பூன் அளவுக்கு நாங்கள் இதில் சேர்த்துருக்கோம். சிக்கன் மசாலா சிக்கன் மசாலாவும் வந்து இரண்டு ஸ்பூன் அளவுக்கு நாங்கள் இதில் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நம்ம நல்லா வணக்கணுங்க. இப்போது இதில் நம்ம வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்திக்கிறோம். ஆல்ரெடி நம்ம மிக்சி ஜாரில் வந்து அரைச்சோங்க இல்லையா, அதுலேயே நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா வந்து இது கொதிக்கணுங்க. இது சிக்கன் வேகிறதுக்கான டைமு. நல்லா வந்து கொதி விடணும். கொதி விட்டு நல்லா வந்து கிரேவி வந்து சுண்டணுங்க. சுண்டி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நமக்கு அது டேஸ்ட்டே கொடுக்கும்.
நல்லா இப்போ கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொத்தமல்லி மட்டும் சேர்த்து இறக்கிக்கலாம். இப்போது சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இது எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்கள் அனைவரையும் நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.